दशमोऽध्यायः। श्रीभगवानुवाच। भूय एव महाबाहो शृणु मे परमं वचः। यत्तेऽहं प्रीयमाणाय वक्ष्यामि हितकाम्यया।
srimadh bhagavath geethai அத்தியாயம்-10. பூர்ணத்தின் வைபவம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார்: பலம் பொருந்திய புஜங்களையுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதைக் காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக.
நமே விதுः சுரகணாः பிரபவம் ந மஹர்ஷயः அஹமாதிர்ஹி தேவானாம் மஹர்ஷீணாம் ச சர்வசः.
தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன்.
யோ மாம் அஜமநாதிம் ச வேத்தி லோகமஹேஸ்வரம் அசம்மூடः சமர்த்யேஷு சர்வபாபைः பிரமுச்யதே.
எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான்.
புத்திர்ஞானமசம்மோகः க்ஷமா சத்யம் தமः சமः சுகம் துக்கம் பவோ பாவோ பயம் சாபயமேவ ச அஹிம்சா சமதா துஷ்டிஸ் தபோதானம் யசோ யசः பவந்தி பாபா பூதானாம் மத்த ஏவ ப்ருதக்விதாः.
புத்தி, ஞானம், ஐயம் மற்றும் மயக்கத்திலிருந்து விடுதலை, மன்னித்தல், வாய்மை, புலன் அடக்கம், மன அடக்கம், சுகம், துக்கம், பிறப்பு, இறப்பு, அச்சம், அச்சமின்மை, அகிம்சை, சமத்துவம், திருப்தி, தவம், தானம், புகழ் மற்றும் இகழ்ச்சி என உயிர்வாழிகளிடம் காணப்படும் பல்வேறு குணங்கள் அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டவையே.
महर्षयः सप्त पूर्वे चत्वारो मनवस्तथा मद्भावा मानसा जाता येषां लोक इमा प्रजाः।
7 மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனத்தால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவையே.
एतां विभूतिं योगं च मम यो वेत्ति तत्त्वतः स्वाविकल्पेन योगेन युज्यते नात्र संशयः।
எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகமில்லை.
अहं सर्वस्य प्रभवो मत्तः सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते मां बुधा भावः समन्विताः।
ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர்.
மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்தஷ்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச.
எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர்.
தேஷாம் சததயுக்தானாம் भजतां प्रीतिपूर्वकम् ददामि बुद्धियोगं तं येन माम् उपयान्ति ते।
எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன்.
तेषां येवानुकम्पार्थम् अहमज्ञानजं तमः नाशयाम्यात्मभावस्थो ज्ञानदीपेन भास्वता।
அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் எனும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன்.
अर्जुन उवाच परं ब्रह्म परं धाम पवित्रं परमं भवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवम् अजं विभुम्। आहुस्त्वां ऋषयः सर्वे देवर्षिर्नारदस्तथा असितो देवलो व्यासः स्वयं चैव ब्रवीषि मे।
அர்ஜுனன் கூறினான், நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரமசத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உம்மை பற்றிய இந்த உண்மையினை நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர்.
सर्वं एतद्रुतं मन्ये यन्मां वदसि केशव न हि ते भगवन् व्यक्तिं विदुर्देवा न दानवाः।
கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றையெல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கிறேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்வத்தை அறிய முடியாது.
स्वयं एवात्मनात्मानं वेतत्वं पुरुषोत्तम। भूतभावनभूतेश देवदेव जगत्पते।
உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உம்மை அறிவீர்.
வக்துமர்ஹஸ்ய சேஷேண திவ்யா ஹ்யாத்மவிபூதயः யாபிர்விபூதிபிர்லோகான் இமாம் ஸ்த்வம் வியாப்ய திஷ்டசி.
எந்த வைபவங்களால் இந்த உலகம் முழுவதும் தாங்கள் வியாபித்து இருக்கின்றீர்களோ, தங்களுடைய அந்த திவ்யமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள்.
கதம் வித்யாமஹம் யோகிம் த்வாம் சதா பரிசிந்தயன் கேஷு கேஷு ச பாவேஷு சிந்த்யோசி பகவன்மயா.
உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உம்மை இடையறாது நினைப்பதும் அறிவதும் எங்கனம்? பகவானே, வேறு எந்த எந்த உருவங்களில் உம்மை நினைவு கொள்ள முடியும்?
விஸ்தரேணாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்தன பூயः கதய திருப்திர்ஹி ஸ்ருண்வதோ நாஸ்தி மே மிருதம்.
ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன்.
ஸ்ரீ பகவானுவாச்ச ஹந்த தே கதயிஷ்யாமி திவ்யா ஹ்யாத்மவிபூதயः பிராதான்யதः குரு ஸ்ரேஷ்ட நாஸ்த்யந்தோ விஸ்தரஸ்ய மே.
புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களைப் பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை.
அஹமாத்மா குடாகேஷ सर्वभूताशयस्थितः। अहमादिश्च मध्यं च भूतानाम् अन्त एव च।
அர்ஜுனா, எல்லா உயிர்களின் இதயங்களிலும் வீற்றிருக்கும் பரமாத்மா நானே. எல்லா உயிர்களின் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் நானே.
आदित्यानामहं विष्णोर् ज्योतिषां रविरंशुमान्। मरीचिर्मरुताम् अस्मि नक्षत्राणामहं शशि।
ஆதித்யர்களில் நான் விஷ்ணு, ஜோதிகளில் பிரகாசிக்கும் சூரியன், மருத்களில் நான் மரீச்சி, நட்சத்திரங்களில் நான் நிலவு.
वेदानां सामवेदोऽस्मि देवानाम् अस्मि वासवः। इन्द्रियाणां मनश्चास्मि भूतानाम् अस्मि चेतना।
வேதங்களில் நான் சாமவேதம், தேவர்களில் நான் ஸ்வர்க்க மன்னனான இந்திரன், புலன்களில் நான் மனம், உயிர்வாழிகளில் நான் உயிர் சக்தி உணர்வு.
रुद्राणां शङ्करश्चास्मि वित्तेशो यक्षरक्षसाम्। वसूनां पावकश्चास्मि मेरुशिखरिणामहम्।
எல்லா ருத்ரர்களிலும் நான் சிவபெருமான், யக்ஷ ராட்சசர்களில் நான் செல்வத்தின் இறைவன் குபேரன், வசுக்களில் நான் நெருப்பு அக்னி, மலைகளில் நான் மேரு.
पुरोदसां च मुख्यं मां विद्धि पार्थ बृहस्पतिम्। सेनानीनामहं स्कन्दः सरसाम् अस्मि सागरः।
அர்ஜுனா, புரோகிதர்களில் தலைவரான பிரகஸ்பதியாக என்னை அறிந்து கொள். சேனாதிபதிகளில் நான் கார்த்திகேயன், நீர்த்தேக்கங்களில் நான் சமுத்திரம்.
महर्षीणां भृगुरहं गिराम् अस्म्येकमक्षरम्। यज्ञानां जपयज्ञोऽस्मि स्थावराणां हिमालयः।
மகாரிஷிகளில் நான் பிருகு, சப்தங்களில் நான் திவ்யமான ஓம்காரம், யாகங்களில் நான் திருநாம ஜபம், அசையாதனவற்றில் நான் இமயமலை.
अश्वत्थः सर्ववृक्षाणां தேவர்ஷீணாம் ச நாரதः கந்தர்வாணாம் சித்ரரதः சித்தானாம் கபிலோ முனிः.
எல்லா மரங்களில் நான் ஆலமரம், தேவர்ஷிகளில் நான் நாரதன், கந்தர்வர்களில் நான் சித்திரரதன், சித்தர்களில் நான் கபிலமுனி.
உச்சைஷ்ரவசமஸ்வானாம் வித்தி மாம் அமிர்தோத்பவம் ஐராவதம் கஜேந்திராணாம் நராணாம் ச நராதிபம்.
குதிரைகளில் அமிர்தத்திற்காக கடலை கடைந்த போது தோன்றிய உச்சைஸ்ரவா என்று என்னை அறிவாயாக. பட்டத்து யானைகளில் நான் ஐராவதம், மனிதர்களில் நான் மன்னன்.
ஆயுதானாம் அஹம் வஜ்ரம் தேனூனாம் அஸ்மி காமதுக் பிரஜனஷ்சாஸ்மி கந்தர்ப்பः சர்ப்பாணாம் அஸ்மி வாசுகிः.
ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம், பசுக்களில் நான் சுரபி, இனவிருத்தியாளர்களில் நான் காமதேவனான மன்மதன், சர்ப்பங்களில் பாம்புகளில் நான் வாசுகி.
அனந்தஷ்சாஸ்மி நாகானாம் வருணோ யாதசாமஹம் பித்ரூணாம் அர்யமா சாஸ்மி யமः சம்யமதாமஹம்.
நாகங்களில் பல தலையுடைய பாம்புகளில் நான் அனந்தன், நீர்வாழி இனங்களில் நான் வருணதேவன், முன்னோர்களில் நான் அர்யமா, நீதிபதிகளில் நான் மரணத்தின் அதிபதியான யமன்.
பிரஹ்லாதஷ்சாஸ்மி தைத்யானாம் காலகலயதாமஹம் மிருகாணாம் ச மிருகேந்திரோஹம் வைனதேயश्च பக்ஷிணாம்.
தைத்திய அசுரர்களில் பக்தியில் சிறந்த பிரஹ்லாதன் நான். அடக்கி ஆள்பவற்றில் நான் காலம், மிருகங்களில் நான் சிங்கம், பறவைகளில் நான் கருடன்.
பவனப்பவதாம் அஸ்மி ராமசஸ்திரபிருதாமஹம் ஜஷாணாம் மகரஷ்சாஸ்மி ஸ்ரோதசாம் அஸ்மி ஜானவி.
தூய்மைப்படுத்துபவற்றில் நான் வாயு. ஆயுதம் தரித்தவர்களில் நான் ராமன். மீன்களில் நான் மகர மீன். பாயும் நதிகளில் நான் கங்கை.
सर्गाणाम् आदिरन्तश्च मध्यं चैवाहमर्जुन। अध्यात्मविद्या विद्यानां वादप्रवदतामहम्।
எல்லா படைப்புகளின் ஆதியும் அந்தமும் நடுவும் நானே. அர்ஜுனா, அறிவில் நான் ஆத்மாவை பற்றிய அறிவு, விவாதிப்போரில் நான் முடிவான உண்மை.
अक्षराणामकारोऽस्मि द्वन्द्वसामासिकस्य च। अहम् एवाक्षयः कालो दाताहं विश्वतो मुखः।
எழுத்துகளில் நான் முதல் எழுத்தாகிய ஆ, கூட்டுச் சொற்களில் நான் துவந்த்வ. தீராத காலமும் நானே. படைப்பாளிகளில் நான் பிரம்மா.
मृत्युसर्वहरश्चाहम् उद्भवश्च भविष्यताम्। कीर्तिश्रीर्वाक्च नारीणाम् स्मृतिर्मेधा धृतिक्षमा।
நானே எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம். உருவாகுபவை அனைத்திற்கும் உற்பத்தியாளனும் நானே. பெண்களின் புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமையும் நானே.
बृहत्साम तथा साम्नाम् गायत्री छन्दसामहम्। मासानाम् मार्गशीर्षोऽहम् ऋतूनाम् कुसुमाकरः।
சாமவேத மந்திரங்களில் நான் புருஹத் சாமம், கவிதைகளில் நான் காயத்ரி, மாதங்களில் நான் மார்கழி, பருவங்களில் நான் மலர்கள் நிறைந்த வசந்த காலம்.
द्युतं चलयताम् अस्मि तेजस्तेजस्विनामहम्। जयोऽस्मि व्यवसायोऽस्मि सत्त्वं सत्त्ववतामहम्।
ஏமாற்றுபவற்றில் நான் சூது, ஒளிர்பவற்றில் நான் தேஜஸ். நானே வெற்றி, நானே தீரச் செயல், நானே பலவான்களின் பலம்.
वृष्णीनां वासुदेवोऽस्मि पाण्डवानां धनञ्जयः। मुनीनाम् अप्यहं व्यासः कवीनाम् उशना कविः।
விருஷ்ணி குலத்தவர்களில் நான் வாசுதேவன், பாண்டவர்களில் நான் அர்ஜுனன், முனிவர்களில் நான் வியாசர், பெரும் சிந்தனையாளர்களில் நான் உஷனா.
दण्डो दमयताम् अस्मि नीतिरस्मि जिगीषताम्। मौनं चैवास्मि गुह्यानाम् ज्ञानं ज्ञानवतामहम्।
அடக்கியாளும் முறைகளில் நான் தண்டனை, வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி, ரகசியங்களில் நான் மௌனம், ஞானிகளில் நான் ஞானம்.
यच्चापि सर्वभूतानां बीजं तदहमर्जुन। न तदस्ति विना यत्स्यान् मया भूतं चराचरम्।
மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றுமில்லை.
नान्तोऽस्ति मम दिव्यानां विभूतीनां परन्तप। एषतोद्धेशतः प्रोक्तो विभूतेर्विस्तरो मया।
எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீகத் தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஓர் உதாரணமே.
यद्यद्विभूतिमत्सत्त्वम् श्रीमद् ऊर्जितमेव वा धत्तद्येवावगच्छत्वम् मम तेजोंश सम्भवम्।
அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக.
अथवा बहुनैतेन किं ज्ञातेन तवार्जुन। विष्टभ्याहम् इदं कृत्स्नम् एकांशेन स्थितो जगत्।
ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன்.
இதி ஸ்ரீமத்பகவத்கீதாசூபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்த்ரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே விபூதியோகோ நாம தசமோத்யாயः.